கம்ருதீன் ஒருவேளை இந்த வாரம் வெளியே போகலன்னு வைங்களேன், அடுத்து அவருடைய ட்ராக் என்னவா இருக்கும்? அரோரா கிட்ட அவர் பேசுறதை வச்சு அவருடைய ட்ராக் என்னவா இருக்கும்னு கெஸ் பண்ணலாமா? பார்வதி வர்சஸ் கமருதீன் கண்டிப்பாக இருக்கும், அது இனிமேலும் இருக்கும். இந்த வாரம் வீக்கெண்டு தாண்டினாலும் இருக்கும். எப்படியும் வைல்டு கார்டு உள்ளே வந்ததுக்கப்புறம், அதுவும் திவ்யா உள்ளே வந்ததுக்கப்புறம் கிளி கிளி இருக்கு. ஏன்னா ரெண்டு பேரும் பாரு கமருதீனை பற்றி என்ன சொன்னாங்க அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்ல போகிறாங்க. நம்ம சாரு மேடம் சொன்ன மாதிரி கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, நீங்கள் அதை படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். கமருதீன் இப்போ என்ன நினைக்கிறாருன்னா, திவாகர் பார்வதியை வச்சு, பார்வதி சொல்லாத ஒரு விஷயத்தை வச்சு திவாகர் வேணும்னே ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்றாருன்னு நினைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா வைல்ட் கார்டு உள்ள வந்து இங்க என்ன நடந்துச்சு அப்படின்றத வெளியே பார்த்துட்டு உள்ள போய் சொல்லும் போது இந்த கண்டென்ட்டே டோட்டலா சேஞ்ச் ஆகும். பார்வதி வர்சஸ் கமருதீன் ரொம்ப ஸ்ட்ராங்கா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு கேட்ட ஒரு கேள்வி, நீ என் கூட பிடிச்சி தானே பழகுன அப்படின்ற ஒரு கேள்விக்கு பாரு எவ்வளவு வெடிச்சு செதறினாங்க அப்படின்றத நீங்க பாத்தீங்க. அது ஒரு 4-5 கேள்வியை அடுக்கி ஒரு வாரம் ஃபுல்லாக கண்டென்ட் ஆச்சுன்னா என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க உள்ள. ஸோ இதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரெண்டாவது, என்ன ட்ராக்ல இவர் போக போறாரு அப்படின்றத நான் கேட்டல. ஒன்று, வைல்டு கார்டுலேருந்து வர்றவங்களோட சேர்ந்து ஏதாவது ஒரு ட்ராக் போகணும். இல்லைன்னா அரோரா அண்ட் கமருதீன் இந்த ட்ராக் மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எப்படி சொல்றேன்னா, இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் நடக்கிற கான்வர்சேஷன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து அரோரா வந்து நிறைய கவனிப்பாங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். அந்த கவனிச்சு முக்கியமான பாயிண்ட்டுகள்லாம் எடுத்து பாரு இவரை வந்து எப்படி இது பண்றாங்கன்றத வச்சு, நீ யாரு கூட இருக்கியோ அவங்க உங்க ஃபுல் பொட்டன்ஷியலை வெளியே கொண்டு வர்ற மாதிரி ஆட்களோட தான் நீ எப்பயுமே இருக்கணும், எப்பயுமே பழகணுன்ற பாயிண்ட்ஸ் வரைக்கும் எடுத்து ஒரு இன்னர் கமருதீன் இருப்பார்ல, எல்லாத்துக்குமே உள் மனசு ஆள் மனசுன்னு ஒன்று இருக்கும். அந்த ஆள் மனசுக்குள்ள பேசிக்கான விஷயங்களை பாயிண்டா பொறுமையா உட்காந்து சொல்லும் போது சில விஷயங்கள் பதியும். அப்படி பதிய வைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க. ஸோ இது கமருதீனுக்கு ரொம்ப பாசிட்டிவான விஷயமா தான் அமைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. போக போக அரோரா இந்த வாரம் எவிக்ட் ஆகலைன்னா, கலையரசன் இல்லைன்னா அரோரா, இந்த ரெண்டு பேர் இப்போ இருக்க பார்த்தா கமருதீன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இப்போ போயிட்டு இருக்க கண்டென்ட்டை வச்சு சொல்றேன் நான், கமருதீன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இன்னைக்கு பாருக்கு இவருக்கு ஒரு கண்டென்ட் கிரியேட் ஆயிருக்கனால இந்த கண்டென்ட் அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும்னு நினைப்பாங்க. அது பயங்கர டிஆர்பி கொடுக்குன்றனால கமருதீனை உள்ள வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அரோரா எவிக்ட் ஆகலைன்னா இந்த வாரம் வைல்ட் கார்டு உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவருடைய ட்ராக் மாறலைன்னா அரோராக்கும் கமருதீனுக்கும் இருக்கக்கூடிய அந்த பழக்கம், அந்த விஷயம் அப்படின்றது இன்னும் ஜாஸ்தியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவில் இருந்த அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இது எல்லாத்தையுமே இன்னைக்கு பேசி ஒரு தீர்வு கொண்டு வராங்க. துஷார் நடுவில் இருக்கார் இல்லையா, அரோரா, துஷார் அண்ட் கமருதீன், துஷார் அண்ட் கமருதீன் இருக்காங்க. முதல் வாரத்தில் வந்து துஷார் வந்து கேப்டன்சில இருந்து இறக்கி விட்டுட்டு நேராக கமருதீன் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. அதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து துஷாருக்கு இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தது, கமருதீனுக்கு இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தது. என்ன அப்படின்னா அதையும் இங்கே தெளிவாக சொல்றாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா துஷார் முக்கியமா நான் முக்கியமா அப்படின்னு கமருதீன் வந்து ஒரு இடத்துல கேட்டிருப்பார். ஒரு இடத்துல வந்து துஷார் வந்து ஒரு இடத்துல பேச மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுவார்.
இவங்க பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க கோவப்பட்டு போயிடுவார். அப்புறம் கன்வின்ஸ் பண்ணி கூட்டு வந்து பேசுறதுக்கு ட்ரை பண்ணாமல் என்ன பண்ணுவார்னா, கமருதீன் வந்து வர்றதுக்கு கூப்பிடுவாரு. கூப்பிடாம வந்து வாங்க அப்படின்னு, நீ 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 நான் கூப்பிட்டா வருவியா மாட்டியா அப்படின்ற மாதிரி, நான் முக்கியமா அவன் முக்கியமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருப்பாரு. அது என்னால் அப்படி பார்க்க முடியல, அப்படி ஏன் நீ இது பண்ண அப்படின்ற மாதிரி இன்னைக்கு பேசி இவர் பண்ண தவறுகள் எல்லாத்தையும் சுட்டி காட்டுறாங்க. எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ மூவிங் ஃபார்வர்ட் நம்ம இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, வைல்ட் கார்டு வந்து பார்வை முடிச்சுட்டா கமருதீனுக்கு ஒரு ட்ராக் ஓப்பன் ஆகுது அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா நின்று ப்ளே பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரே வாரத்தில் டாஸ்க் எல்லாமே திரும்பிடும், ஒரே வாரத்தில் உள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே திரும்பிடும். அரோராவும் காப்பாற்றப்படலாம், கமருதீனும் காப்பாற்றப்படலாம். ஏன்னா அரோராவும் உள்ள பெரிய கண்டென்ட் இல்லாம இப்போ இருக்காங்க, எந்த ட்ராக்கும் இல்லாம. கமருதீனும் பார்த்தீங்கன்னா சைடு வைஸ்ல எந்த கண்டென்ட்டும் இல்லாம எந்த ட்ராக்கும் இல்லாம தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் லவ் கண்டென்ட் கொடுக்க தேவையில்லை. நிரூப் அண்ட் நம்மளுடைய மேடம் ஐக்கிபெரி அந்த மாதிரி கூட போகலாம். ஒரு இடத்துல கூட அவங்க வந்து தவறாக செயல்பட்டாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. பட் டீசெண்டான விளையாட்டு ரெண்டு பேரும் கரெக்டாக அந்த மாதிரி போயிடுவாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. கருத்துக்களை பதிவிடுங்க. அப்படி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கான்ற கருத்துக்களை பதிவிடுங்க. பட் ஃபிசிக்கல் டாஸ்க் அரோராவால் முடியாது. பேசி மண்டையை கழுவுறது, wow, what a sweet girl.